இன்றைக்கு எந்த சர்வதேச ஊடகத்தை எடுத்து பார்த்தாலும், எந்த சோஷியல் மீடியா பக்கத்தை எடுத்து பார்த்தாலும் ஆல் ஐஸ் ஆன் ரஃபான்னு சொல்லப்படுற ஒரு இமேஜும் காசாவில் இப்போ என்ன நடக்குது என்றது சம்பந்தமான விஷயங்களும் தான் மிக முக்கியமான பேசுபொருளாக இருந்து கொண்டிருக்கு. உலகத்தில் இருக்கிற பல நாடுகளை சேர்ந்த மக்கள், மிக பிரபலமான நபர்கள், அரசியல்வாதிகள் என்று சொல்லி இஸ்ரேலுக்கு என்னதான் கடுமையான அழுத்தம் விடுக்கப்பட்டாலும் இஸ்ரேலோட தாக்குதல் முடிவுக்கு வர மாதிரி இல்லை. ஒவ்வொரு நாளும் தீவிரமான தாக்குதலை தான் இஸ்ரேல் நடத்தி கொண்டிருக்கு. சில காணொளிகளை, புகைப்படங்களை யூடியூப்ல காட்ட முடியாது, சில கட்டுப்பாடுகள் இருக்கு. ஆனால் ஊடகங்கள்லையும் ட்விட்டர் மாதிரியான எக்ஸ் தளத்திலையும் வெளியாகிற புகைப்படங்கள், காணொளிகளை பார்க்கவே முடியாது. பதபதைக்கிற காட்சிகள், குழந்தைகளோட கதறல், அழுகுரல், மரண ஓலம் கேட்டுக்கொண்டிருக்கு. தங்களோட பிள்ளைகளை பிணங்களா பெற்றோர் தூக்கி கொண்டு ஓடுற காட்சிகள் ஒவ்வொரு நாளும் அங்கிருந்து வெளியாகி கொண்டே இருக்கு. இதுக்கு ஒரு முடிவே கிடையாதுன்னு சொல்லி உலக மக்கள் ஏக்கத்தோட ஒரு கோரிக்கையை, கேள்வியை முன்வச்சாலும் கூட இஸ்ரேலோட தாக்குதல் வீரியமா ஒவ்வொரு நாளும் நடத்தப்பட்டு கொண்டிருக்கு. இப்ப காசாவில் என்ன நடக்குதுன்னு சொல்லி இன்னும் கொஞ்சம் விளக்கமா பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். காசாவில் இருக்கிற பியூரேஜ் என்று சொல்லப்படுற பகுதியில் ஒரு அகதி முகாம் இருக்கு. அந்த அகதி முகாம் மேல திரும்பவும் ஒரு வான்வழி தாக்குதலை இஸ்ரேல் நடத்தி இருக்கு. இதுல பதினோரு பேரோட உயிர்கள் காவு கொள்ளப்பட்டிருக்கிறதா சொல்லப்படுது, குழந்தைகள், பெண்கள் உட்பட. இன்னும் சிலர் பிணங்களா கட்டட இடிபாடுகளுக்குள்ள சிக்கியிருக்கலாம் என்று சொல்லியும் சொல்லப்படுது. ரஃபா பகுதியிலிருந்து இது பாதுகாப்பான இடம் என்று சொல்லி இடம்பெயர்ந்த மக்கள் தான் இந்த தாக்குதலுக்கு உள்ளாகி இருக்கிறாங்க. ஏற்கனவே ரஃபா பகுதியிலிருந்து அகதி முகாம் மேல ஒரு தாக்குதல் நடத்தப்படுது. ரஃபா தான் பாதுகாப்பான இடம் என்று சொல்லி இஸ்ரேல் அறிவிச்சு அங்க மக்கள் தங்கியிருக்கிறதுக்காக கூடாரம் அமைச்சு தங்கியிருக்கிறாங்க. ஆனால் அங்கேயும் தாக்குதல் நடத்தப்படுது. அங்கிருந்து இடம்பெயர்ந்த மக்கள் இந்த பியூரேஜ் என்று சொல்லப்படுற பகுதியில் தங்கியிருக்கிறாங்க. அந்த இடத்துலையும் ஒரு தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு. பதினோரு பேரோட உயிர்கள் இதுவரைக்கும் காவு கொள்ளப்பட்டிருக்கிறதா செய்திகள் வெளியாகி இருக்கு. அதுக்கு பக்கத்துல இன்னும் ஒரு இடத்துலையும் ஒரு கார் மேல ட்ரோன் தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு. ஒரே குடும்பத்தை சேர்ந்த மூன்று பேரோட உயிர்கள் இந்த தாக்குதல்ல காவு கொள்ளப்பட்டிருக்கு. இவங்க மக்களுக்காக தங்கள்கிட்ட இருக்கிற பணத்தை வச்சு கொண்டு சிலர் ஓரளவுக்கு ஏதாவது தங்களோட கைகளில் இருக்கிறத பயன்படுத்தி கொண்டு அகதி முகாம்கள் இருக்கிற மக்களுக்கு சமைச்ச சாப்பாடு கொடுக்கறதுக்காக முன் வந்திருக்கிறாங்க. அந்த மாதிரி மக்களுக்கு சாப்பாடு கொடுக்கறதுக்காக போன ஒரே குடும்பத்தை சேர்ந்த மூன்று பேர் தான் இஸ்ரேலோட ட்ரோன் தாக்குதல்ல உயிரிழந்திருக்கிறதா, அவங்களோட உயிர் காவு கொள்ளப்பட்டிருக்கிறதா இன்றைக்கு இன்னும் ஒரு செய்தியும் வெளியாகி இருந்தது. இப்போ காசாவில் நடக்கிற மோதலை பொறுத்த வரைக்கும், போரை பொறுத்த வரைக்கும் ரெண்டு இடங்கள் மிக முக்கியமானது. ஒன்று ஜபாலியான்னு சொல்லப்படுற பிரதேசம், இன்னும் ஒன்று ரஃபான்னு சொல்லி சொல்லப்படுற பிரதேசம்.
இதில் ஜபாலியா பகுதியில் தரைவழி தாக்குதல், ஒரு மிக கொடூரமான வீரியமான தாக்குதலை இஸ்ரேல் இராணுவம் இருபது நாட்களுக்கு முதல்ல, குறிப்பாக மூன்று கிழமைகளுக்கு முதல்ல ஆரம்பிச்சிருந்தது. அந்த தாக்குதல் இப்போ முடிவுக்கு வந்திருக்கு. நேற்றோட அந்த தாக்குதல் முடிவுக்கு வந்திருக்கிறதா இஸ்ரேல் இராணுவம் அறிவிச்சிருக்கு. ஜபாலியா பிரதேசத்தை நாங்கள் முற்றுமுழுதா கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருக்கிறோம், கைப்பற்றி இருக்கிறோம். இதுக்கு பிறகு இந்த இராணுவ நடவடிக்கை இங்கே தொடர வேண்டிய அவசியம் கிடையாது. காசாவில் மற்ற நகரங்களை நோக்கி நாங்கள் நகர்ந்து கொண்டிருக்கிறோம்னு சொல்லி இஸ்ரேல் இராணுவம் இந்த பகுதியிலிருந்து, ஜபாலியா பிரதேசத்திலிருந்து இப்போ வெளியேறி கொண்டிருக்கு. இருபது நாட்கள் தொடர்ச்சியான நேருக்கு நேர் மோதல் ஹமாஸுக்கும் இஸ்ரேல் இராணுவத்துக்கும் இடையில நடந்திருந்தது. பத்து கிலோமீட்டர் நீளமான ஒரு சுரங்க பாதையை நாங்கள் கண்டுபிடிச்சு அழிச்சிருக்கிறோம் என்று சொல்லி இஸ்ரேல் இராணுவம் அறிவிச்சிருந்தது. பணைய கைதிகளாக பிடிக்கப்பட்டவர்களை உயிரோட காப்பாற்ற முடியாம போயிருந்தது. ஏழு பணைய கைதிகளோட சடலங்களை மீட்க முடிஞ்சது என்று சொல்லியும் இஸ்ரேல் இராணுவம் அறிவிச்சிருந்தது. அங்க இருக்கிற பிரதேசம் இதுதான் தங்களுடைய இடம் என்று சொல்லி மக்கள் அடையாளம் காண முடியாத அளவுக்கு சிதைஞ்சு போயிருக்கு. ஆயிரத்துக்கும் அதிகமான வீடுகள் சிதைவடைஞ்சிருக்கிறதா சொல்லப்படுது. அங்க மீட்கப்பட்ட பிணங்கள், அங்க இருக்கிற பிணங்களை மீட்கிறதுக்கான நடவடிக்கைகள் இப்பதான் மீட்பு குழுவால ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. இந்த இருபது நாட்களா அந்த பிரதேசத்துக்குள்ள மீட்பு பணியாளர்கள் கூட நுழைய முடியாத சூழல் உருவாகி இருந்தது. வீதிகளையும் கட்டட இடிபாடுகளுக்குள்ளேயும் சடலங்கள் இருந்தது. அந்த சடலங்களை மீட்கிற நடவடிக்கைகள் இப்பதான் ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. மக்கள் படிப்படியா தங்களோட இடங்களை தேடுற நடவடிக்கையில இப்ப ஈடுபட்டு கொண்டிருக்கிறாங்க. இதுதான் எங்களோட இருப்பிடம், வீடுன்னு சொல்லி கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு ஒரு பேய் நகரம் என்று சொல்லி சர்வதேச ஊடகங்கள்ல அந்த ஜபாலியா நகரம் இன்றைக்கு விவரிக்கப்பட்டிருக்கு. அங்கிருந்து மீட்கப்படுற பிணங்கள் கமல் அத்வான் என்று சொல்லப்படுற வைத்தியசாலைக்கு கொண்டு போகப்படுறதா செய்திகள் வெளியாகி இருக்கு. இந்த ஒரு வைத்தியசாலை இப்ப இயங்குற வைத்தியசாலை கிடையாது, முற்றுமுழுதா செயலிழந்து போயிருக்கிற ஒரு வைத்தியசாலை. அங்க இருக்கிற மோச்சரி மட்டும்தான், பிண அறை மட்டும்தான் இப்ப செயற்பாட்டில் இருக்கிறதா சொல்லப்படுது. அடுத்தது இப்ப ஜபாலியா பிரதேசத்தை கைப்பற்றி இருக்கிற இந்த இராணுவம் எந்த நேரத்துல வேணுமென்றாலும் அங்க திரும்பவும் வரலாம் என்று சொல்லியும் சொல்லப்படுது. அல் ஜசீரா செய்தியின்படி இந்த பிரதேசத்தை இஸ்ரேல் இராணுவம் முற்றுமுழுதா கைப்பற்றி இருக்கு, அங்கிருந்து வெளியேறி கொண்டிருக்கு. தங்களுக்கு தேவை ஏற்படுமா இருந்தா நினைச்ச நேரத்துல இஸ்ரேல் இராணுவம் இந்த பிரதேசத்துக்குள்ள திரும்பவும் வாரதுக்கான சூழல் வாய்ப்பு இருக்கிறதா கூட செய்திகள் வெளியாகி இருக்கு. இந்த தாக்குதல்ல நூற்றுக்கணக்கான ஹமாஸ் ஆயுததாரிகளை நாங்கள் அழிச்சிருக்கிறோம், ராக்கெட் ஏவுதளங்கள் அழிச்சிருக்கிறோம், குறிப்பா ஆயுத கிடங்குகளை கைப்பற்றி இருக்கிறோம்ன்ற மாதிரியான பல தகவல்களை இஸ்ரேல் இராணுவம் வெளியிட்டிருக்கு. இது உண்மையா பொய்யான்றது தெரியாது. பெரும்பாலான சர்வதேச ஊடகங்கள்ல இந்த தகவல் சொல்லப்பட்டிருக்கு. ஆனா ஜபாலியா பிரதேசத்துல ஹமாஸா இருக்கலாம், இஸ்லாமிக் ஜிஹாத் இயக்கம், மற்ற மற்ற இராணுவ குழுக்கள் சின்ன சின்ன பிரதேசங்கள்ல ஜபாலியா பிரதேசத்தை ஒட்டு மொத்தமா இஸ்ரேல் இராணுவம் கைப்பற்றி இருந்தாலும் சில இடங்கள்ல வந்து ஹமாஸும் மற்ற இராணுவ குழுக்களும் தொடர்ச்சியா இயங்குற நிலையில இருக்கிறதாவும் போர் கண்காணிப்பாளர்களை மேற்கோள் காட்டி சர்வதேச ஊடகங்கள்ல செய்திகள் வெளியாகி இருக்கு. குறிப்பா ஐஎஸ்டபிள்யூ சிடிபி என்று சொல்லப்படுற போர் கண்காணிப்பாளர்கள் இது சம்பந்தமான இன்னும் சில விஷயங்களையும் சொல்லியிருக்கிறாங்க. சிறு இடங்கள்ல இருந்து தாக்குதல் நடத்துறதுக்கான இயலுமை ஹமாஸ் இயக்கத்திட்ட ஜபாலியா பிரதேசத்துல இன்னும் இருக்கு என்று சொல்லியும் சொல்லப்படுது. இஸ்ரேல் இராணுவம் அங்கிருந்து வெளியேறி கொண்டிருந்த சந்தர்ப்பத்திலையும் கூட ஹமாஸ் இயக்கம் தொடர்ச்சியான தாக்குதல் நடத்தினதாகவும் செய்திகள் வெளியாகி இருந்தது. ஆனா இங்க இருக்கிற ஹமாஸ் இயக்கத்துக்கும் மற்ற பகுதியில் இருக்கிறவர்களுக்கும் இடையிலான தொடர்புகள் துண்டிக்கப்பட்டிருக்குன்ற மாதிரியான செய்திகளும் போர் கண்காணிப்பாளர்களை மேற்கோள் காட்டி வெளியாகி இருந்தது. ஆனால் ஹமாஸை பொறுத்த வரைக்கும் இங்கே இருக்கிற அந்த சிறு குழுக்களை பயன்படுத்தி கொண்டு திரும்பவும் அதை ஒருங்கிணைக்கிற மீள கட்டியெழுப்புறதுக்கான முயற்சிகள் அவங்க ஈடுபட முடியும் என்ற மாதிரியான தகவல்களும் கூட வெளியாகி இருக்கு. இஸ்ரேல் இராணுவம் இதுவரைக்கும் காசாவுக்குள்ள கைப்பற்றாமல் இருக்கிற பெரிய நகரங்கள்ல மிக முக்கியமான நகரம் ரஃபா நகரம். ரஃபா நகரத்தை ஒரு மைய பகுதியாக ஹமாஸ் இயக்கம் நீண்ட காலமாக பயன்படுத்தி வருதுன்னு சொல்லி இஸ்ரேல் ஒரு குற்றச்சாட்டை தொடர்ச்சியாகவே முன் வச்சு வருது. குறிப்பா இஸ்ரேல் என்று சொல்லி ஒரு நாடு உருவாக்கப்பட்ட சந்தர்ப்பத்திலிருந்து இந்த நகரத்துல தான், ரஃபா நகரத்துல தான் பல்லாயிரக்கணக்கான மக்கள் வாழ்ந்து வராங்க. இப்ப அகதிகளா தங்கி இருக்கிறாங்க. இந்த பிரதேசத்தை கைப்பற்றுறது தான் இஸ்ரேல் இராணுவத்தினுடைய அடுத்த நோக்கம் என்று சொல்லியும் சொல்லப்படுது. அங்கேயும் மிக உக்கிரமான ஒரு தாக்குதலை இஸ்ரேல் இராணுவம் மிக விரைவிலே ஆரம்பிக்கலாம் என்று சொல்லியும் எதிர்பார்க்கப்படுது. அடுத்தது ரஃபா எல்லை பகுதி. இந்த ரஃபா எல்லை பகுதியை திறந்து விடுறது சம்பந்தமா ஈஜிப்டுக்கும் எகிப்துக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில ஒரு இணக்கப்பாடு எட்டப்பட்டிருக்கின்ற மாதிரியான செய்திகள் இன்றைக்கு முதல்ல வெளியாகி இருந்தது இன்றைக்கு காலையில. ஆனா எகிப்து சார்பா சில தகவல்கள் வெளியாகி இருக்கு. அந்த மாதிரியான எந்த விதமான இணக்கப்பாடும் இதுவரைக்கும் எட்டப்படலை. இந்த பகுதியிலிருந்து இஸ்ரேல் இராணுவம் முற்றும் முழுதா வெளியேற வேண்டியிருக்கு என்ற ஒரு நிபந்தனையை ஈஜிப்ட் எகிப்து முன் வச்சிருக்கு. என்று சொன்னா அந்த பிலடெல்பி கொரிடோர் என்று சொல்லப்படுற பகுதியை பற்றி நான் இதுக்கு முதல் காணொலியில சொல்லியிருந்தேன். ஒரு பதினாலு கிலோமீட்டர் நீளமான பிரதேசம், காசாவுக்கும் ஈஜிப்டுக்கும் எகிப்துக்கும் இடையில அமைஞ்சிருக்கிற எல்லை பிரதேசம், வேலி அமைக்கப்பட்டிருக்கு. அங்கே யாருமே போக முடியாது. இதுல முழுமையான கட்டுப்பாடு இப்ப இஸ்ரேல் இராணுவத்தோட கைகளுக்கு வந்திருக்கு. கடைசி காணொலியில நான் சொல்லியிருந்தேன் எழுபத்தி அஞ்சு வீதமான கட்டுப்பாடு இஸ்ரேல் இராணுவத்தோட கைகளுக்கு வந்திருக்குன்னு சொல்லி. ஆனா இன்றைக்கு வெளியாகி இருக்கிற செய்தி என்னன்னு சொன்னா இந்த பிலடெல்பி கொரிடோரோட நூறு வீதமான கட்டுப்பாடு இஸ்ரேல் இராணுவத்தோட கைகளுக்கு வந்திருக்கு. இந்த பிரதேசம் மூலமா தான் மக்கள் வெளியேறதா இருந்தாலும் சரி, இல்லாட்டி உதவிகள் உணவு போறதா இருந்தாலும் சரி, இந்த பகுதியை தான் பயன்படுத்த வேண்டியிருக்கு. இந்த பகுதியில முழுமையான கட்டுப்பாடு இப்ப இஸ்ரேல் இராணுவத்தோட கைகளுக்கு வந்திருக்கு. ரஃபா வெளியேற்றத்தை திறக்கிறது சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் தோல்வியில முடிவடைஞ்சிருக்கு என்ற தகவலும் கூட இன்றைக்கு வெளியாகி இருந்தது. மக்கள் வெளியேறவும் முடியாது. அங்க இருக்கிற மக்களுக்கு தேவையான மனிதாபிமான உதவிகள், சாப்பாடு கூட, உணவை கொண்டு போறதுக்கான வழி கூட இதுவரைக்கும் கிடையாது. அப்படி வெளியான செய்திகள் எல்லாமே பொய் என்ற விஷயம் எகிப்தால இன்றைக்கு அறிவிக்கப்பட்டிருக்கு.
இதே நேரம் சமாதான பேச்சுவார்த்தைகள், போர் நிறுத்தம் சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் தோல்வியில முடிவடைஞ்சிருக்குன்னு சொல்லியே சொல்ல முடியும். நேற்று ஹமாஸ் தரப்புல இருந்து ஒரு அறிவிப்பு வெளியாகி இருந்தது. முற்று முழுதான ஒரு போர் நிறுத்தத்துக்கு நாங்க தயாரா இருக்கிறோம் என்ற விஷயத்தை ஹமாஸ் இயக்கம் நேற்று திரும்பவும் அறிவிச்சிருந்தது. ஆனா அவங்க சொன்ன நிபந்தனை என்னன்னு சொன்னா, போர் நிப்பாட்டப்படணும், இப்ப நடக்கிற தாக்குதல்ன்றது முடிவுக்கு கொண்டு வரப்பட்டா மட்டும்தான் பேச்சுவார்த்தை ஆரம்பிக்க முடியும், அது வரைக்கும் பேச்சுவார்த்தை ஆரம்பிக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாதுன்னு சொல்லி ஹமாஸ் இயக்கம் நேற்று அறிவிச்சிருந்தது. குறிப்பா இஸ்ரேலோட ஆக்கிரமிப்பு, முற்றுகை, இந்த பட்டினி போடுற விஷயம், இல்லாட்டி இன அழிப்பு, இதெல்லாமே முடிவுக்கு கொண்டு வரப்படாம பேச்சுவார்த்தையை திரும்ப ஆரம்பிக்கிறதுக்கான ஒரு சூழல் உருவாகாது என்ற விஷயத்தை ஹமாஸ் இயக்கம் நேற்று தெளிவாக அறிவிச்சிருந்தது. இப்ப இஸ்ரேல்ட இந்த பேச்சுவார்த்தை சம்பந்தமான குழு அறிவிச்சிருக்கிற ஒரு விஷயம், இது ஒரு மாயையா இருக்க முடியும், போரை முடிவுக்கு கொண்டு வாரதுக்கான எந்த ஒரு திட்டமும் இப்போதைக்கு கிடையாது. பணைய கைதிகளை விடுவிச்சா ஒரு போர் கால அவகாசம் கொடுக்கப்பட முடியுமே தவிர போர் முடிவுக்கு வாரதுக்கான வாய்ப்பு கிடையாது. முழு வீரியத்தோட இஸ்ரேல் இராணுவம் தொடர்ச்சியா மோதல்ல ஈடுபடும் என்ற விஷயம் இந்த பேச்சுவார்த்தை குழுவால இன்றைக்கு அறிவிக்கப்பட்டிருக்கு. இதுக்கு முதல்ல வெளியாகி இருந்த ஒரு செய்தி தான் இஸ்ரேலோட தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் சொல்லியிருந்த விஷயம், ஏழு மாதங்களுக்கு இந்த போர் இன்னும் நீடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி. இப்ப சர்வதேச நாடுகள் அழுத்தம் விடுத்தாலும் இந்த போர் தொடர்ச்சியா நீடிக்க போகுது. சமாதான பேச்சுவார்த்தையோ போர் நிறுத்தம் என்ற விஷயமோ சாத்தியமாகிறதுக்கான வாய்ப்பு கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் இல்லைன்றதை இந்த தகவல் மூலமா நம்ம உறுதிப்படுத்தி கொள்ள முடியும். இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியில இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.